ஹலோ கைஸ், நான் உங்கள் பூஜா. இன்ஸ்டாவில் ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருந்தேன். பிரவீன் ப்ரோ அக்கி ரொட்டியோட ரெசிபி போட்டார். எனக்கு அதை பார்த்தோன்னே செம்ம கிரேவிங்ஸ் ஆயிடுச்சு. நம்மளும் ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, குட்டியோண்டு துண்டு இஞ்சி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நெய், நெய் உருகுனதும் அரைச்சி வச்சதை கடாயில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் அரிசி மாவுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது துளியோண்டு சால்ட்டு, ஒரு கிளாஸ் அரிசி மாவை நான் கிண்ணத்தில் எடுத்து வச்சிருக்கேன். மெதுவாக அதில் போட்டு அப்படியே கிளறுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கட்டி கட்டியாக இல்லாமல் கிளறணும். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆற வைங்க. கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்திக்கு எப்படி மாவு போட்டு உருட்டுவோமோ அதே போல் அரிசி மாவை போட்டு நல்லா ஷேப்பாக திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டுனதை அப்படியே நெய் ஊற்றி தோசைக்கல்லில் போட்டு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் எனக்கு லேயர் வந்திருக்கும். தொட்டுக்க சில்லி சிக்கன் வச்சு சாப்பிட்டோம். நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு. இந்த அக்கி ரொட்டியை நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்களான்னு என்கிட்ட சொல்லுங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும்.